எந்தெந்த தொகுதியில் யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது தென் சென்னையில் யார் யாரெல்லாம் போட்டியிடுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். லோக்சபா தொகுதியில் மீண்டும் திமுக சார்பில் சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்கிறாங்க. இவங்க தமிழகம் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் சகோதரி. இந்த தொகுதியில் அவங்கள தொடர்ந்து பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுக சார்பில் முன்னாள் எம்பியும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தன் களமிறங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழ்ச்செல்வி போட்டியிடுறாங்க. வேட்புமனு தாக்கல் செய்ய வரும்போது தமிழச்சி தங்கப்பாண்டியனும் தமிழிசை சவுந்தரராஜனும் ஒருவரை ஒருவர் ஒரே இடத்துல பார்த்துக்கிறதால ரெண்டு பேரும் ஆற கட்டி கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறினாங்க. இதுவல்லவா ஆரோக்கியமான போட்டி அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை பரிமாறினாங்க. இந்நிலையில தமிழச்சி தங்கப்பாண்டியன் பிரச்சாரத்தின் போது கையில ஸ்டிக்கோடு வந்திருக்கிறாங்க. அப்படியே பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஒரு சிலர் கேட்கும்போது சின்ன ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து தொடர்ந்து அவங்களோட பிரச்சாரத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து தேர்தலை சந்திப்பது என்பது ஸ்டிக்குடன் நடப்பது போன்றது தானே அப்படின்ட்டு அநேகர் விமர்சனங்களை செஞ்சுட்டு வராங்க. வெற்றி அடைந்தால் தென் சென்னை ஏற்கனவே வளர்ச்சி அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னும் பல்வேறு வளர்ச்சியடைந்த திட்டங்களை தொடர்ந்து செய்வாங்க அப்படின்ட்டு மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் கோயம்பேடு பகுதியில் பரப்புரையின் போது பெண்களால் நடத்தப்படும் கடையில் அவங்க கட்சியினரோடு வடை சாப்பிட்டு யூபிஐ மூலம் பணம் செலுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, அன்பை நாடி ஆளுநரிலிருந்து அக்காவாக வந்திருக்கிறேன், ஆளுநர் பதவியே துறந்தது ஒரு நல்ல முடிவு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, விரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, உங்களுக்கு தான் வடை போச்சு அப்படின்ட்டு பிரச்சாரத்தை துவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழச்சி, தமிழிசை, தமிழ்ச்செல்வி அப்படின்ட்டு தமிழில் பெயர்களை கொண்டவர்கள் ஒரே தொகுதியில் போட்டியிடுறது மக்கள் மத்தியில், அங்கே இருக்கிற தென் சென்னை மக்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை உண்டு பண்ணியிருக்கு. தென் சென்னை மக்கள் தமிழிலே எந்த தமிழ் வந்தாலும் பரவாயில்லை, நல்லது செய்யக்கூடிய தமிழை நாங்கள் வரவேற்கிறோம் என அவங்களுடைய வரவேற்பையும் விமர்சனங்களையும் பதிவு செஞ்சுட்டு வராங்க. ஸோ எந்த தமிழ் அந்த இடத்துல வின் பண்ண போகிறாங்க, எந்த தமிழ் எப்படிப்பட்ட நல்ல காரியங்களை தென் சென்னைக்கு இன்னும் அதிகமாக செய்ய போகிறாங்க அப்படின்றது கூடிய சீக்கிரத்தில் நாமும் பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.